நினைச்ச காரியம் கை கூடி வரும். எண்ணியது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எந்த விதமான இடையூறுகள் கொடுக்காது. நாம் பகவானுக்கு எப்படி பல முறையை வச்சோ நம் பேருக்காவது இதுக்குள்ள பக்தி செலுத்தாமல் ஜனவசியங்களை உண்டு பண்ணிவிடும். லட்சுமி கடாட்சங்கள் ஏற்படும். ஏதோ ஒரு வகையில பணம் வந்துகிட்டு இருக்கும். இந்த வேர் வந்து மூலிகையில வந்து கரிக்கும் ஐயா ஆக்கிரமத்தேடு இருக்கு. இந்த வசீகர மிளகு சாரணை, புளியிண்டு, சக்தி சாரணை என்று சொல்லுவோம். அறிவோம் ஸ்ரீவோம் ஒளி தோன்றியிருக்கும் அனைத்து சாமிகளுக்கும் கொடான கோடி நமஸ்காரம். இன்று மிளகு சாரணை, சக்தி சாரணத்தி, புளியிண்டு இந்த மொழியை பற்றி பேசுகிறோம். இது வந்து வேறு மாதிரி ஓடிக்கொண்டிருக்கும். மலையை சார்ந்த இடம், மலையை சார்ந்தும் முல்லை மருதம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்த சார்ந்த இடத்துல இந்த மாதிரி முடிய கொடியா ஓடிக்கொண்டே இருக்கும். இதுவே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுபோல இந்த குச்சி முறையாக அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, தசமி இந்த மாதிரி காலங்களில் காப்பு கட்டி எடுக்க வேண்டும். காப்பு கட்டி ஓம் மொழி, மகாமொழி, ஆதிமொழி, சர்வமொழி, உன்மொழிக்கு அந்த மந்திரத்தை சொல்லி இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி நம்ம என்ன செய்யணும், தீப தூபம் காட்டி பலியிட்டு எடுக்க வேண்டும். எடுத்துக்கொண்டு இது என்ன செய்யணும், மஞ்சள் இது மாதிரி மஞ்சள் தடவிக்கோங்க. இது மாதிரி மஞ்சள் தடவி இந்த மொழியில பூஜை ரூமில் வச்சுட்டா ஜனவசியங்களை உண்டு பண்ணிவிடும். லட்சுமி கடாட்சங்கள் ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் இதெல்லாம் வந்துச்சுன்னா அப்புறம் எதுக்குடா அப்படின்னு நினைக்கலாம். சித்தர்கள் சொன்னதை நம்ம செய்கிறோம். இப்போ எப்படி வீடுன்னு இருந்தால் ஒரு நிலை வைக்கிறோம், பாதுகாப்பு வைக்கிறோம். அதுபோல் வீடுன்னு இருந்தால் ஃபேன் வேண்டும். நம்ம ஃபேனில் இல்லாமல் இருக்க முடியாது. ஏசி வேணும், அது வேணும், வண்டி வேணும், அதுக்கு எதனோ செய்கிறோம். அது இது போல ஒரு கூட ஒரு சப்போர்ட்டு மாதிரி ஒருத்தவங்க செஞ்சாக்க என்ன செய்கிறோம், கொஞ்சம் வயசான பெரம்பு ஊண்டை குச்சி ஊனி வச்சுக்கிறோம், அதுக்கு தாடி வளர்த்துக்கிறோம். அப்புறம் என்ன செய்கிறோம், தேவையான ஒரு துண்டுகள் போட்டுக்கிறோம். ஏதோ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஏதோ ஒன்று பண்ணிக்கிறோம், அது நம்ம இஷ்டம். அதே போல நம்முடைய சித்தர்கள் நம்முடைய பாரம்பரிய இந்திய கலா பாரத கலாச்சாரத்துல இந்த மாதிரி வேர்கள் மொழியில நிறைய சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நிறைய மொழி சொல்லிக்கிட்டே போகலாம், ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. இந்த வேர் வந்து நிறைய நம்ம மடத்துல எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். வசீகரத்தன்மை ஏற்படும், நல்ல ஜனவசியம் உண்டாகும், நினைச்ச காரியம் கை கூடி வரும், எண்ணியது நல்ல மாற்றத்தை கொடுக்கும், எந்த விதமான இடையூறுகள் கொடுக்காது, சொத்து செல்வங்களுக்கு தடையில்லாமல் இருக்கும், தனவசியமாகும். இதுபோல ஆண் பெண் வசியம் வடக்கு போற வேர் இது நம்ம கொடுத்தோம்னா நல்ல வசியமாகும். இதுக்கு மந்திரம் அறிவோம் ஐயம் கிளியம் சிரியம் செவ்வோம் சர்வதனமே சர்வதனமே சர்வலோகமே வசி வசி நமக. இந்த மந்திரம் தான் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்கள். சொல்லிக்கிட்டு எந்திரம் இந்த தாயத்தில் எழுதி இந்த மாதிரி யந்திரங்கள் என்ன செய்கிறீங்க, நல்லா எழுதி வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி சின்ன எந்திரங்கள் வச்சு எழுதி அந்த தாயத்து சம்மந்தப்பட்ட இது மாதிரி எந்திரங்களை எழுதலாம். எழுதி சின்ன வசியத்தை போட்டு எந்திரங்கள் அச்சரம் போட்டு, இல்லை திரும்ப சிதம்பர சக்கரம், வசிய சக்கர எந்திரம், சர்வஜன எந்திரம் நிறையா இருக்கிறது. அது மாதிரி எழுதி கொண்டு நாம் சுருட்டி தாயத்தா போட்டுக்கலாம். இதுக்கு இது அப்பாற்பட்ட நிலை. இறைநிலைக்கு போனால் இறைநிலை வழிபட்டு பொதுவாக நாம் பகவானுக்கு எப்படி பல முறையை வச்சோ நம் பேருக்காவது இதுக்குள்ள பக்தி செலுத்தாமல் இருந்து அதுக்குள்ள பக்தியற்று பற்றற்று ஒரு பக்தியாக இருந்து இந்த வேரை வச்சுக்கிட்டாவே போதும். ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டு இருக்கட்டும், தடையில்லாமல் இருக்கட்டும், எண்ணியது கோடி நடக்கட்டும். இது செஞ்சு பாருங்க. எந்திரம் சர்வதனம் வசீகர எந்திரங்கள் வச்சுக்கொள்ளுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த வேர் வந்து மூலிகையில வந்து கரிக்கும் ஐயா ஆக்கிரமத்தேடு இருக்கு. இதே மாதிரி பழங்கள் இலங்கள் மூட்டு வலிக்கு ஆகும். அது அப்புறம் வைத்திய பாகத்தில் அப்புறம் பார்ப்போம். இது மிகப்பெரிய இந்த வசீகர மிளகு சாரணை, புளியிண்டு, சக்தி சாரணை என்று சொல்லுவோம். இது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது எல்லாரும் வச்சுக்கிட்டா நல்ல வசியம் ஏற்படும். செய்து பார்ப்போம், அறிவோம், சிரிவோம். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.